அதில் பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போடலை அப்படின்னா ஆல்ரெடி 10 தினார் ஃபைன் ஆயிருந்தது, இப்போ 30 தினார் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெட் சிக்னல் இருக்கும்போது சிக்னலை கிராஸ் பண்ணி போனீங்கன்னா முன்னாடி 50 தினாரா இருந்த ஃபைனு இப்போ 150 தினார் ஆயிருக்கு. கார் ரேஸ்கள் பந்தயம் நீங்க நடத்துறீங்க, ஒரு ஒரு கார் முந்திக்கிட்டு பந்தயம் பண்ணிட்டு பந்தய ஓட்டங்கள் ஓடுறீங்க அப்படின்னா அதுக்கும் 30 தினாரா இருந்த ஃபைனு இப்போ 150 தினாரு. அடுத்து அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்காக வச்சிருக்கக்கூடிய தனிப்பட்ட பார்க்கிங் இருக்குல்ல, அந்த பார்க்கிங்ல ஆல்ரெடி முன்னாடியே பார்க் பண்ணீங்க அப்படின்னா 10 தினார் ஃபைனா இருந்தது, இன்னைக்கு 150 தினார். அதே மாதிரி மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 5 தினாரா இருந்த ஃபைன் இப்போ 75 தினார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமா ஃபாலோ பண்ண போறாங்க. அதே மாதிரி மிக முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன மாதிரியான செக்கிங்கள், என்னென்ன மாதிரிலாம் இவங்க செக் பண்ண போறாங்க. ஏஐ கேமராக்கள் வந்து மெயினா வந்து சீட் பெல்ட் போடல அப்படின்னா, மொபைல் ஃபோன் பயன்படுத்துனீங்க அப்படின்னா, ஃப்ரண்ட்ல இருக்கவங்களும் சீட் பெல்ட் போடல அப்படின்னா அதையும் கேட்ச் பண்ணும். ஃப்ரண்ட்ல சில்ட்ரன்ஸ் யாரும் இருக்காங்களா அதை கேட்ச் பண்ணும். அதே மாதிரி ஸ்பீடு அதிகமா போறீங்க அப்படின்னா அதையும் கேட்ச் பண்ணும். இந்த மாதிரியான விஷயங்களை தான் அதனால அதுக்கு ஃபங்க்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில அது கேட்ச் பண்ணி கரெக்டாக அது நமக்கு வந்து மொபைல் ஃபோன்ல வந்து நமக்கு.